ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ தனநாயிகாய ஸ்வர்ணகர்ஷண தேவியாகை சர்வதாரிதாய நிவாரணயாகை ஓம் கிரீம் ஸ்வாயாக. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் ஒரு நட்சத்திரம் மிருகசீரிடம் 1ஆம் பாகம். இந்த மிருகசீரிடம் 1ஆம் பாகம் நட்சத்திரத்தை உதித்தவர்கள் பெரும்பாலும் அரசியல் கஜானாவை அசைக்கக்கூடிய ராஜாங்க யோகம் பெற்றவராக, அமைச்சராகவும் மந்திரியாகவும், உலகத்திற்கே வெளிச்சம் கொடுக்கும் ஒளியின் நாயகராகவும் இருக்கின்றார்கள். சிலர் மிகப்பெரிய பண்ணையாளராகவும் வெறும் லேண்ட்லார்டாகவும் மிகப்பெரிய தனவந்தராகவும் இருக்கின்றார்கள் பலர் வாழ்க்கை. ஆனால் சிலர் வாழ்க்கையோ கேலி குத்தாகவும் மற்றவர்கள் காரித்துக்கும் கேவலமாகவும் அடிமட்டமாகவும் கீழ்நோக்கிய நிலையில் இருக்கின்றார்கள். இவர்கள் வாழ்வில் உயர்நிலைக்கு செல்ல திருப்பரங்குன்றத்தில் உயர்ந்திருக்கும் என் அப்பன் முருகப்பெருமான் சன்னிதானத்தில் கூடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீ மச்சமுனி சித்தரை இவர்கள் வாழ்வில் இந்த மிருகசீரிஷம் 1ஆம் பாகத்தை பிறந்தவர்கள் பிடித்து கொண்டால் இவர்களை விதி மாறி யோகம் என்ற வாழ்க்கை ஆரம்பித்து குபேரனாய் வாழலாம். இப்படி இவர்கள் வாழ்வதற்கு தினந்தோறும் 21 முறை இந்த மச்சமுனி சித்தர் அருளிய மந்திரத்தை எவர் ஒருவர் சொல்லி வருகின்றாரோ அவர் வாழ்வில் கோடீஸ்வரையும் தனயோகம் பணக்காரையோகம் பேர்பட்டு மிகவும் கோடீஸ்வரனாக வருவது உண்மை. ஓம் ஸ்ரீம் ருங் குருங் ஸ்ரீ மச்ச முனிவரே நம. ஓம் ஸ்ரீம் ருங் குருங் ஸ்ரீ மச்ச முனிவரே நம. ஓம் ஸ்ரீம் ருங் குருங் ஸ்ரீ மச்ச முனிவரே நம என்ற திருமந்திரத்தை 21 முறை தினமும் சொல்லி சென்று வரும்போது உங்கள் வாழ்க்கை வென்று வரக்கூடிய ராஜ வாழ்க்கையாக, வெற்றி வாழ்க்கையாக, குபேர வாழ்க்கையாக வாழப்போவது தின்னம் தின்னம் தினம். இதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் மனதில் ஏற்படக்கூட வேண்டும். எண்ணம் எண்ணம் எண்ணம்.